Hi friends, நான் VSQUARE Venky's Guide சேனல்லேருந்து வெங்கடேஸ்வரன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் OLL கேசஸில் T shape ஃபார்முலாஸை எப்படி சுலபமாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இது அந்த டி ஷேப்பில் ரெண்டு கண்டிஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ஆல்டர்னேட்டாக இருக்கும், இன்னொன்று வந்து ரெண்டு எல்லோ வந்து சேர்ந்துருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த சேராமல் ஆல்டர்னேட்டாக இருக்கிற இந்த கண்டிஷனை பார்ப்போம். இது ரொம்ப சுலபம். இது எப்படி அப்படின்னா, இந்த டி ஷேப்பில் இப்படி குறுக்காவட்டத்தில் வச்சுக்கிட்டு நம்ம ஃபஸ்ட்டு இந்த எஃப்பை ஒரு தடவை திருப்பிட்டு அதுக்கப்புறம் இந்த பீஸை நேருக்கு நேராக வெளில எடுத்தால் போதும். அதாவது வெளியில் எடுக்கிறோம், ஒழிக்கிறோம், கீழே இறக்குறோம், வெளில எடுக்கிறோம், அதுக்கப்புறம் எஃப் டேஷ். அதாவது என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த டி ஷேப்பில் குறுக்கு வட்டத்தில் வச்சுட்டு எஃப் ஒரு தடவை ஃப்ரண்ட்டை திருப்பி வச்சுக்கிட்டு இந்த பீஸை வெளியில் எடுத்துகிட்டு மறுபடியும் ஃப்ரண்ட்டை ஜாயின் பண்ணால் போதும். ரொம்ப சிம்பிளான கண்டிஷன். இப்போ இன்னொரு தடவை செஞ்சு காட்டுறேன். இந்த டி ஷேப் இருக்கும்போது இந்த எஃப் ஒரு தடவை ஃப்ரண்ட்டை திருப்பிட்டு இந்த ரெண்டு பீஸை வெளியில் எடுக்கணும், நேருக்கு நேராக வெளில எடுக்கணும், அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டை சரியாக்கணும், அவ்வளோதான். சரி, இந்த மாதிரி இருக்கும்போது இதோட ஃபிங்கர் டிப் எப்படி வைக்கணும்னா, இந்த டி ஷேப்னாவே நம்ம என்ன பண்ணணும், இந்த விரலை இந்த இடத்துல வச்சுக்கிட்டு ஆரம்பிக்கணும். இப்போ இந்த ஆல்டர்னேட்டாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும், முதல்ல இந்த விரலை திருப்பிட்டு அதுக்கப்புறம் இந்த பீஸை வெளியில் எடுக்கணும். வெளில எடுக்கிறேன், ஒளிச்சு வைக்கிறேன், க்யூபை சரியாக்குறேன், ஒளிச்சதை வெளில எடுக்கிறேன். அடுத்தது இந்த கட்டை விரலால் இதை நேரம் நிமித்திர வேண்டியதுதான். ஓகே, ரொம்ப சிம்பிள். இதை ஸ்பீடாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த டி ஷேப்பில் ரெண்டு இது நேராக இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், எஃப்லாம் செய்ய தேவையில்ல, ஆல்ரெடி நேராக இருக்குங்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம், எடுத்த உடனே இந்த பீஸை வெளியில் எடுக்கணும். வெளியில் எடுத்து அதை நேராக்கிட்டேன். சரியா? அடுத்து என்ன பண்ணணும், இந்த பீஸை ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணணும். சால்வ் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டை சரி பண்ணிவிட்டு மேலே ஏற்றிட்டு க்யூபை சேர்த்துட்றேன். அவ்வளோதான். ஸோ இன்னொரு தடவை செஞ்சு காட்டுறேன். ஆல்ரெடி இந்த மாதிரி டீயில் வந்து சேர்ந்துருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த பீஸை ஸ்ட்ரைட்டாக வெளில எடுத்துடணும். எடுத்துகிட்டு இதை ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணணும். அவ்வளோதான். ஸோ இப்போ ஃபிங்கரிங் தெரிஞ்சிங்க. க்யூபை இந்த இதை சால்வ் பண்ணணும்னா நம்ம கையை வந்து இந்த டீயில் இங்கே விரலை வச்சு ஆரம்பிக்கணும். இப்போ வந்து இந்த ஆல்ரெடி சேர்ந்து இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும், ஸ்ட்ரைட்டாக இப்படி திருப்பி இந்த விரலால் பக்கத்தில் ஒளிச்சு வச்சுட்டு இதை க்யூபை சரி பண்ணிவிட்டு இந்த பீஸை இந்த விரலால் தள்ளி நம்ம நேருக்கு நேராக கொண்டு வந்துடணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், கையை இப்படி திருப்பிட்டு ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணணும். இந்த விரலால் இப்படி திருப்பிட்டு க்யூபை சரி பண்ணிவிட்டு இந்த கட்டை விரலால் இதை மேலே ஏற்றணும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல சுவாரஸ்யமான வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த கேசஸை பார்ப்போம். Thank you.